அன்பர்களுக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் அன்பின் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு பதிவு, திருவள்ளுவர் குறிப்பிடுகின்ற அவி என்கின்ற சொல் கிறிஸ்தவ பெருமக்கள், அதுவும் ஊழியர்களிடையே சில பரபரப்பையும் சலசலப்பையும் கசப்புணர்வையும் காழ்ப்புணர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இது ஏன்? இயேசு பெருமானினுடைய அன்பை அறிவிக்கின்ற இவர்கள் திருவிவிலியத்தில் இருந்து எடுத்து காட்டப்படுகின்ற அந்த திருவசனங்களினுடைய அடிப்படையில் மட்டும்தான் நற்செய்தியை அறிவிக்க வேண்டுமா? எத்தனையோ ஊழியர்கள் இந்த நாட்டிற்கு வந்து பல்வேறு போதனைகளை செய்தார்கள். அதிலும் மிகவும் சிறப்பானவராக கருதப்படுகின்றவர் தோமையர். அவர் வந்து தமிழ்நாட்டில், வட இந்தியா தட்சசீலத்தில் இங்கெல்லாம் அவர் செய்த பணிகள் என்ன ஆயின, அதனுடைய தாக்கங்கள் மூலமாக இந்த நாட்டிலே பல்வேறு இலக்கியங்கள்ல, வேதங்கள்ல, வேதாந்தத்துல, தமிழ் இலக்கியங்களிலெல்லாம் புதைந்து கிடக்கின்றன என்கின்ற கருத்துக்களை வெளிக்கொண்டு வந்து அதை மக்களுக்கு அறிவிப்பதிலே இந்த கிறிஸ்தவ ஊழியர்களுக்கு என்ன கசப்புணர்வு வேண்டி இருக்கிறது? இயேசு கிறிஸ்துவினிடத்திலே ஏராளமான ஆன்மாக்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதுதானே உங்களுடைய பணி. அதே பணியை மற்றவர்கள் செய்தால் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்களா? ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலும் கரி. ஐந்தவித்தான் என்பதற்கு இயேசு பெருமான் சிலுவையிலே தன்னை உடலாய் தன் உடலை பலியாக கொடுத்தார். அதற்கு சான்று இந்திரன். இந்திரன் என்பது இந்திய நாட்டிலே சொல்லப்படுகின்ற புராண கதையிலே எவ்வளவு அசுத்தமான இழிவான ஒரு கதை அதிலே பின்னப்பட்டிருக்கிறது. அது இல்லைங்க, அது இந்திரன் என்பது தேவர் உலகத்திலே வாழுகின்ற ஏஞ்சல்ஸ், ஆர்கேஞ்சல், அதான் தலைவன். அவன் வந்து அதற்கு சான்றாக விளங்குகின்றான் என்று சொல்லுகின்ற போது உங்களுக்கு ஏன் கசப்புணர்வு ஏற்படுகின்றது? அப்போ அதை புறந்தள்ளி விட்டு கடவுள் வாழ்த்திலே சொல்லப்படுகின்ற பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். நீடு வாழ்வு வாழ வேண்டும். இட்டர்னல் லைஃபுக்கு அடிப்படையாக விளங்குது வழிவகுத்து கொடுத்தவர் இயேசு பெருமான். சிலுவையிலே தன்னை பலியாகி கொடுத்தார், ஐந்தையும் அவித்தார். அதான் அதனுடைய பொருள். இது சொல்றதுல திருவள்ளுவர் வேறு ஒரு இடத்திலே சொல்லுகின்றார், அவிசொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று. தெளிவாகவே அதிலே வருகிறது. அவி என்பதற்கு பலி என்று பொருள். அவி சொரிந்து பலி செலுத்தி பலியின் மூலமாக வருகிற ரத்தத்தை சொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஆயிரம் ஆயிரமான வேண்டுதல்களை நீ வேட்டலை விட ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று. ஒரு விலங்கினுடைய உயிரை செகுத்து கொன்று அதனுடைய புலாலை உண்ணாமல் இருப்பது நல்லது. புலால் உண்ணாமை என்கின்ற அதிகாரத்தில் வருகின்ற பகுதி. அதில் இயேசு பெருமான் சிலுவையிலே செய்த அந்த பலி முதலாவது அதிகாரத்திலும் மூன்றாவது அதிகாரத்திலும் திருவள்ளுவரால் சொல்லப்படுகின்றது. இந்த அவி என்பதை வைத்துக்கொண்டு அவியாய் அவியுமாகி அருக்கமாய் பெருக்கமாகி பாவியர் பாவம் தீர்க்கும் பரமனாய் பிரம்மனாகி காவியம் கண்ணலாகி கடல் வண்ணமாகி நின்ற தேவியை பாகம் வைத்தார் திருப்பயற்றூர் அரணாரே. இது தேவாரத்துல நாலாவது திருமுறையில திரு நாவுக்கரசர் பாடுகின்ற அந்த பாடல்ல முன்னூற்றி இருபதாவது பாடல். இதை வைத்துக்கொண்டு ஒருவர் ஒரு தம ஒரு ஒரு கிறிஸ்தவ ஊழியர், ஒரு போதகர், அதற்கு என்னமெல்லாமோ அவர்கள் கருத்துக்கள் விளக்கமெல்லாம் சொல்லுகிறார்கள். அது அவியாய் அவியா அவியுமாய் நின்று அப்படி இல்லை, அது ஆவியாய் அவியுமாகி. சரி, நீங்க வைத்துக் கொள்ளுவது போலவே ஆவி என்று வைத்துக் கொள்ளலாம். ஆவி என்பதற்கு நீங்கள் என்ன பொருள் சொல்லுகின்றீர்கள்? ஆவி என்பதற்கு உயிர் என்பது பொருள். இன்னும் ஒண்ணு, கடவுள் ஆவியாகவே விளங்குகின்றார். ஆவியானவர் என்பதாக கிறிஸ்தவர்கள் சொல்லவில்லையா? அதை அதுல பொருத்தி பாருங்க. அந்த பாடலினுடைய இறுதியிலே வருகின்ற இரண்டு அடிகளை நீங்கள் விட்டு விட்டீர்கள். விட்டு விட்டாச்சு. அதுல இப்ப என்ன குறைவு ஏற்பட்டு விட்டது? அதிலே என்ன நீங்கள் வந்து கருத்து சொல்ல விரும்புகின்றீர்கள்? அரணார் தன்னுடைய தேவியை தன்னுடைய பாகமாக வைத்திருக்கிறார். அவ அவ அந்த அம்மா வந்து அவருடைய கண்கள் வந்து காவியம் கண்ணலாகி, காவியம் அப்படின்னு சொல்லுகின்றது காவி நிறமான பூ, நீர்ப்பூ, அது குவளை. அந்த கண்ணுக்கு இவர் விளக்கம் சொல்றாரு, கண் சிவந்த கண்கள். உங்களுக்கு யார் அதை சொல்லி கொடுத்தது? அரண் என்பதற்கு சிவன், சிவந்தவன் என்பதாக பொருள். அதுல நீங்க பார்க்கின்ற போது அந்த அந்த பாடலிலே கூட மூவுருமையை நான் பார்க்கின்றேன். அதாவது அவியாய் அவியுமாகி அருக்கமாய் பெருக்கமாகி பாவியர் பாவம் தீர்க்கும் பரமனாய் பிரம்மனாகி. அதுல பரமன் வருகிறது, பிரம்மன் வருகிறது, ஆவி வருகிறது, அரண் வருகின்றது. நான்கு பகுதிகள். நீங்க ஆவி என்பது உயிர் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது ஆவி ஆவியானவர் என்பதாக எடுத்துக்கொண்டாலும் சரி, அதனுடைய விளக்கமாக வருகின்ற போது பரமனாய் பிரம்மனாகி. இதற்கு என்ன விளக்கம்? பரமன் என்பது கடவுள், உயர்ந்த நிலையிலே கிறிஸ்தவர்கள் சொல்லுகின்ற தந்தையாகிய கடவுள், அந்த நிலையிலே வைத்து பரமன். பிரம்மன் என்பது சன் ஆஃப் காட் என்கின்ற கான்செப்டை விளக்குவதாக அமைந்திருக்கின்றது. அது பிரம்மன் என்று சொல்லுகின்ற போது விஷ்ணுவினுடைய திருமாலினுடைய உந்திக்கமலத்திலிருந்து அவர் பெற்றெடுத்த மகனாகவே புராணங்களிலே விளக்கப்படுகின்றது. அப்போ பிரம்மன் பரமன், பரமன் என்பது பரம்பொருளாக நிற்கின்ற கடவுள், பிரம்மன் என்று சொல்லுவது அவருடைய மகனாக விளங்குகின்ற ஒரு கடவுள். ஆவி என்பது ஆவியானவரை நீங்கள் குறிக்கலாம். அரண் என்று சொல்லுகின்ற போது தன்னுடைய மேனி சிவந்திருக்கின்றவன், அதான் சிவன். அதுக்கு ஒருவர் விளக்கம் சொல்லுகின்றார், பாவத்தை அறிந்தெடுப்பவன். இந்த பாடல்ல பாவியர் பாவம் தீர்க்கும் பரமனாய் பிரம்மனாகி, பாவியருடைய பாவத்தை தீர்ப்பதற்காக வேண்டி கடவுள் அவியாய் அவியுமாகி அருக்கமாய் பெருக்கமாகி. அப்ப இந்த பாடலிலேயே பெருக்கமான பகுதிகள் சிவனுக்காக சொல்லப்படவில்லையா? நான் ஏற்கனவே இப்பொழுது விளக்கி இருக்கின்ற பகுதியிலே. ஆகையினால அவி என்கின்ற சொல்லுக்கு பலி என்பது பொருள். அந்த பலி என்பதை சொல்லுவதைத்தான் திருவள்ளுவர் தன்னுடைய இரண்டு திருக்குறட்பாக்களிலே அவர் விளக்கி இருக்கின்றார். அதனுடைய தாக்கமாக தேவார பாடலிலே இது அமைந்திருக்கின்றது. அதற்கு எல்லாத்துக்குமே புராண விளக்கங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. கடவுளுக்காக சொல்லப்படுகின்ற இலக்கணம் அல்லது அவருடைய பண்புகள், அவருடைய மங்கள பெயர்கள், மங்கள நாமங்கள், இவைகள் எல்லாவற்றையுமே முதல் இரண்டு அடிகளிலே அவர் கொடுத்து விடுகின்றார். ஆகையினால நீங்கள் நினைப்பது போல இது வந்து ஆய்வு அடிப்படையில் இல்லாமல் விளக்கப்படுகின்றன என்பதாக நினைத்து கொண்டிருக்க வேண்டாம். கிறிஸ்தவர்கள் தயவு செய்து இந்த பகுதிகளை, இந்த காணொளிகளை நீங்கள் பார்த்து இயேசு பெருமானை எப்படியெல்லாம் இவர்களுக்கு அறிவிக்க வேண்டும், எப்படி அறிவிப்பது, அவர்களுடைய இலக்கியங்கள்ல அவர்களுடைய நூல்கள்ல அவை எல்லாமே பொதிந்து கிடக்கின்றன, எப்படி வந்தன, அதை தோமையரை விட்டா அதற்கு வேறு வழியே இல்லை. ஆகையினால கிறிஸ்தவ ஊழியர்கள் தயவு செய்து இந்த கருத்துக்களை நீங்கள் உள்வாங்கி, உங்களுக்கு விருப்பம் இல்லை என்று சொன்னால் நீங்கள் உங்கள் உள்ளத்திலே வைத்துக் கொள்ளுங்கள்.
உங்க உள்ளத்துல இருக்கிறத நீங்க அதுக்கு விளக்க வேண்டும் என்று சொன்னால் யார் அதற்கு மூலமாக அந்த பதிவினை போட்டிருக்கிறாரோ அவரிடத்தில் கேட்டு செய்து கொள்ளுங்கள். இந்த வெளிப்படையான பதிவுகள்ல காணொளியில போட்டு இயேசு கிறிஸ்துவை மகிமை குறைச்சலாக்க வேண்டாம் என்று பணிவோடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.